ஹாய் மக்களே, இன்னைக்கு டெல்லியில இருக்க முருகன் கோவிலுக்கு தான் போக போறோம். இன்னைக்கு முருகன் கோவில்ல வந்து சண்டி ஹோமம் இருக்கு. அதுக்காக தான் நான், பாப்பா, யோகு மூணு பேர் போயிருந்தோம். யோகு வந்து எங்க போனாலும் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. அவன் பாட்டுக்கு ஓடிட்டே இருந்தான். அவனை பாக்குறதுக்கே பாதி டைம் போயிடுச்சு. போனோடனே முதல்ல அர்ச்சனை வாங்கிட்டு கீழே உள்ள சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் மேல போனோம் முருகனுக்கு அர்ச்சனை பண்றதுக்காக. போயிட்டு நல்லா நிதானமா சாமி கும்பிட்டு முருகனுக்கு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு அப்புறம் துர்க்கை கிட்ட சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் கீழே வந்தோம். அங்க ஹோமத்துல கலந்துக்கலாம்னு அங்கேயே உட்காந்துருந்தோம். பாத்தீங்கன்னா யோகு விச்சுங்க எங்கேயும் ஓடிட்டே இருந்தாங்க. நாங்க வரும்போதெல்லாம் நல்ல வெயிலா இருந்துச்சுங்க. வீட்டுல இருந்து கிளம்பும் போதெல்லாம். கோயிலுக்கு வந்து மேல போய் சாமி கும்பிட்டு கீழே இறங்கி வந்தோம் பாருங்க, அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிச்சு. பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல சரியான மழைங்க. உட்கார்ந்துருக்காங்க, இடம் ஃபுல்லா தண்ணி வந்துடுச்சு. அப்புறம் எல்லாம் நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் நின்னுட்டே பாத்துட்டு இருந்தோம். பாப்பா வேற தூக்கு தூக்குன்னு நிக்க மாட்டேன்னு அவளை தூக்கிக்கிட்டே நின்னுட்டு இருந்தேன். அப்புறம் கலசம்லாம் அந்த தண்ணி எல்லாம் எடுத்துட்டு போய் அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்காக கொண்டு போயிருந்தாங்க. நான் வந்து மேல போக முடியல, ஏன்னா பசங்களை வச்சுட்டு மழையில நனைய வேண்டாமே நான் கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் கொடை வச்சிருந்தாங்க, அவங்க எல்லாம் மேல போனாங்க. சில பேர் நனைஞ்சிட்டே போனாங்க. நான் மட்டும் இருந்தேன்னா போயிருப்பேன் நனைஞ்சிட்டே. பாப்பாக்கு வந்து ஏற்கனவே உடம்பு சரியில்லையா, சரி அதோட கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படின்னு கீழே நின்னுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அந்த கன்னியா பூஜை இன்னைக்கு இருந்ததுனால ஒருத்தவங்க வந்து பாப்பாக்கு வச்சு பண்றேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவளை உட்கார வச்சு அவங்க பண்ணாங்க பூஜைலாம். அவளுக்கு ட்ரெஸ்ஸு, வளையல், அப்புறம் பாசி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து மேலேயும் அபிஷேகம் பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கீழே வந்து பிரசாதம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப கூட பாப்பா இறங்க மாட்டேன்ட்டாங்க. தூக்கு தூக்குன்னு அவளை தூக்கிட்டே போய் பேகை மாட்டிட்டு அவங்க சொன்னாங்க, குழந்தைய விட்டுட்டு வாமா, சூடா இருக்கு பிடிக்க முடியாதுன்னு. அவ கேட்கவே இல்லை, இறங்க மாட்டேன்னு. அப்புறம் சூடோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா கொண்டு வந்தேன். அதே சாப்பிட முடியல என்னால. பாப்பாக்கு ரெண்டு வாய் ஊட்டிட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டு யோக்கு கொஞ்சம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தோம். அப்பதான் மழை நிக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டா தான் தூர ஆரம்பிச்சிச்சு. சரி அப்படியே போயிடலாம், பெருசா மறுபடியும் மழை வர்றதுக்குலாம் அப்படின்னு கிளம்பணும். ஆட்டோவே கிடைக்கல. அப்புறம் ஒரு வழியா ரொம்ப நேரம் கல அப்புறம் ஆட்டோ கிடைச்சிச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து.